அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிர பகவான் வந்து உங்க ராசிக்கு 10வது வீட்டுல இருந்தாரு. ஜனவரி 13ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு 11வது வீடு லாபஸ்தானத்துக்கு வரார். அங்க வந்து பிப்ரவரி மாசம் 5ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். ஸோ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா சுக்கிரன் வந்து உங்க ராசிக்கு மீன ராசிக்கு 3ஆம் இடத்துக்கும் உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கும் அதிபதியா இருக்கார். 3ன்றது தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ஆயுள் ஸ்தானம் சொல்லுவாங்க. ஸோ ஆயுள் ஸ்தானம் மட்டும் கிடையாது, அது பணபரம்னு ஒரு பழைய கிரந்தங்கள், அது பணபரம்னு இருக்கு 8ஆம் இடம்ன்றது. ஸோ இது ரெண்டுக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு வரார், 11ஆம் இடத்துக்கு வரார். 11ஆம் இடத்துக்கு மீனராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றதுனால, லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு எந்த விதமான பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். உங்களுக்கு ஆல்ரெடி 7.5 சனி வேற ஜென்ம சனியா நடந்துட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் 11ஆம் பாவம் அப்படின்னா லாபம், லாபஸ்தானம் தெரியும். வருமானம், வருமானத்தை குறிக்கக்கூடியது, மன விருப்பங்கள் நிறைவேற்றக்கூடியது, நண்பர்களை குறிக்கக்கூடியது, பெரிய பெரிய தொடர்புகளை குறிக்கக்கூடியது, மூத்த சகோதரர்களை குறிக்கக்கூடியது, சமூக அந்தஸ்து, சமூகத்துல உங்களுடைய தொடர்பு எப்படி இருக்குன்னு குறிக்கக்கூடியது, இது எல்லாத்தையும் வந்து குறிப்பிடக்கூடிய இடத்துக்கு வர்றதுனால உங்களுடைய மன விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலம்னு நம்ம அதை எடுத்துக்கலாம். சுக்கிரன் வந்து என்னெல்லாம் செய்வாரு, அவரால் என்னெல்லாம் செய்ய முடியும், அவர் எதுக்கு வந்து காரகம் அப்படின்னு பேரு, இதுக்கு காரகத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா பணங்காசு, மகிழ்ச்சி, லக்ஸரி, நட்பு, இதுக்கெல்லாம் ஒரு காரணமா இருக்காரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியா நடக்கக்கூடியது. அதாவது இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத வருமானங்கள் வரலாம், நண்பர்கள் மூலமா உதவிகள் கிடைக்கலாம், நெட்வொர்க்கிங்ல இருக்கிறவங்க மூலமா நெட்வொர்க்ல இருந்தீங்கன்னா அது மூலமா உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கலாம், உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறலாம். இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். குறிப்பா வந்து நீங்க பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஆன்லைன்ல வந்து சம்பாதிக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, யூடியூப்பு, மீடியா அந்த மாதிரி இருந்தாலும் சரி, ஆர்ட்டு, டிசைனு, பியூட்டிஷியன்ஸு, இந்த மாதிரி அந்த மாதிரியான இதுல இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருக்கும் வந்து இது ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். இன்கம் வர பொருளாதார ரீதியாக ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். இதுக்காக நீங்க ஓவரா எக்ஸ்பெக்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஜென்மத்துல சனி பகவான் இருக்காரு, 4ல குரு வக்ரமா இருக்கு. ஆனால் ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வந்து உங்களுக்கு ஃபெயிலியரை தரும். ஓவர் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஆனால் அது கோல்டன் பீரியட் தான். உங்களோட உழைப்புக்கேற்ற பலன் எதிர்பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். சூரியனும் உங்க கூட வந்து சேர்ந்துறாரு. அவர் வந்து சூரியன் உங்க ராசிக்கு 6வது வீட்டுக்கு அதிபதியா இருக்காரு. வேலையை குறிக்கக்கூடிய 6வது வீட்டுக்கு அதிபதியா இருக்காரு. அவர் வந்து சுக்கிரனோட சேர்றதுனால உங்களுடைய மேலதிகாரிகளோட சப்போர்ட் கிடைக்கும். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். உங்களுடைய டீமுக்கு வந்து நீங்க லீடரா இருக்கிறதுக்கான லீடர்ஷிப் கிடைக்கும். உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்கும். பொதுவாக வந்து ஃப்ரெண்டோட ஈகோ கிளாஷ் இல்லாமல் பார்த்துக்குங்க. பொதுவாக ஹம்பிளா இருந்தீங்கனாலே அதுதான் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். ஹம்பிளாக இருந்தாலே பிரச்சனை. பொதுவாக வந்து உங்களுக்கு டக்குன்னு நீங்கள் கோவப்பட்டுருவீங்க, ஹர்ட் ஆயிடுவீங்க. பொதுவாக நீங்கள் சென்சிட்டிவாக இருப்பீங்க. அது மாதிரி இல்லாமல் எல்லாம் சகஜம் அப்படின்ற மாதிரி எடுத்துங்க. அவர் கொஞ்சம் ஹம்பிளாக இருந்தாலே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தான் அதனால லாபங்கள் கிடைக்கும்ன்றதை புரிஞ்சுங்க. இது மட்டும் இல்லை, இதுக்கு அடுத்து வந்து சூரியன் சேர்றது மட்டும் இல்லை, செவ்வாய்க்கு வந்து அது உச்ச வீடு. செவ்வாய் வந்து அங்கே உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு வராரு. செவ்வாய் வந்து உங்களுக்கு 2க்கும் உங்களுக்கு 9க்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய அவரும் சேரார். இதனால வந்து உங்களுடைய குறிக்கோளை வந்து நிறைவேறக்கூடிய, உங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறிக்கோளை நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாமு அந்த மாதிரிலாம் போட்டித் தேர்வுகள்ல இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்களெல்லாம் வந்து ஜெயிக்கிறதுக்கான சக்சஸ் கிடைக்கும். ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கு. பொருளாதார ரீதியாக நீங்கள் பணம் வர, தொழில் ரீதியாக போல்டான டெசிஷன், நல்லா தைரியமான ஒரு முடிவு எடுத்து அது மூலமாக உங்களுக்கு பணம் வரவுகளை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பொது வந்து இதை நம்ம எப்படி சொல்லலாம்னா, மீன ராசிக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய ஒரு காலம். அந்த பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் நல்லா இருக்கு. இங்கே நீங்கள் ஏற்கனவே ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, சைடு இன்கம் ஏதாச்சும் ஏற்படுத்துன்னு நினச்சி அது வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பொது வந்து உங்கள் குழுக்களுக்கு வந்து நீங்கள் தலைமை தாங்குனீங்கன்னா, உங்கள் டீமுக்கு வந்து நீங்கள் லீடராக இருந்தீங்கன்னா அது வந்து சக்ஸஸாக நீங்கள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பொதுவாக அந்த காலகட்டத்தில் கூட வேலை பார்க்குறவங்க, ஃப்ரெண்ட்ஸு, இவங்க கூட வந்து வாக்குவாதம் பண்ணுறதை தவிர்த்துருங்க. சரி சரி அப்புறம் பேசிக்கலான்ற மாதிரி அந்த டயத்தில் டக்குன்னு அந்த இடத்த விட்டு நவுந்துருங்க. வாக்குவாதம் பண்ண தவிர்த்தனாலே பல விஷயங்களை உங்களுக்கு தான் நன்மையாக இருக்கும். இது மட்டும் இல்லை, இதுக்கு அடுத்து வந்து புதன் வந்து சேர்ந்துறாரு 17ஆம் தேதி சுக்கிரன் கூட. புதன் வந்து உங்க ராசிக்கு மீன ராசிக்கு 4, 7க்கு அதிபதியா இருக்கிறவர். அவரும் வந்து பிளானிங்கு, நெட்வொர்க்கிங்கு, நெகோசியேஷன் இதெல்லாம் வந்து இதெல்லாம் குறிக்கக்கூடியவர். அவர் வந்து உங்களுக்கு லாபஸ்தானம் சேர்றதுனால பொதுவாக வந்து எல்லா டிஸ்கஷன்ஸ்லையும் எல்லா பேச்சுக்களையும் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு நல்லா இருக்கு. நெகோசியேஷன்ல நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு நல்லா இருக்கு. சேலரி வந்து ஹைக்கு அது மூலமாக அது மாதிரி எல்லாம் நீங்கள் பேசுறது நெகோசியேஷன் இருந்ததுன்னா அதுலேயும் உங்களுக்கு பக்கம் தான் வெற்றி கிடைக்கும். பிஸ்னஸ் சம்பந்தமான டீலிங்கில் அது மாதிரி பேச்சுக்கு போனீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். ஆன்லைன் ப்ரமோஷன்ல இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வெற்றி கிடைக்கும். கண்டென்ட்ல நீங்கள் கண்டென்ட் கிரியேட்டர் ஆனீங்கன்னா அது மானிட்டைசஸ் ஆகும். அது மாதிரி வந்து உங்களுடைய பேச்சு, உங்களுடைய யோசனை, இது எல்லாமே வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துலேயும் உங்களுக்கு வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய, அதாவது 6, 12 ராகு கேது இருக்காரு. 12ஆம் இருக்கக்கூடிய ராகு வந்து உங்களுக்கு வெளிநாட்டு இன்கம் அது வந்து கிடைக்கும். ஓவர்சீஸ் கிளைண்ட்ஸ் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஸ்பிரிச்சுவலாக உங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால வந்து இந்த அதான் கேது வந்து 6ல இருக்கிறது வந்து உங்களுடைய எதிரிகளை வந்து பலம் இழக்க செய்யும். ஏன்னா அந்த வீட்டு அதிபதி லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார் இல்லையா? அதனால உங்களுடைய எதிரிகள் வந்து அவங்க வந்து பலம் அவங்க இழந்துருவாங்க. உங்களுக்கு முன்னால் அவங்க ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ற மாதிரி ஆயிடும். உங்களுடைய ஏற்கனவே உடல்நிலை கோளாறுகள் இருந்தால் அதெல்லாம் குறையும். அது மாதிரி வந்து போட்டித் தேர்வுகள்லாம் நீங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் வந்து கேது வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறனால உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை ஃபீல் பண்ண வைப்பாரு. உங்களுடைய மெச்சூரிட்டி வந்து ரொம்ப நல்லா வந்து மெச்சூர்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மெச்சூரிட்டி அதிகமாகும். பட் ஸ்லோவாக இருக்கும். ஆனால் நிச்சயமான ஜென்மத்தில் இருக்கார், ஸ்லோவாக இருக்கும். ஆனால் நிச்சயமாக வந்து ஒரு நல்ல சக்ஸஸ் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸ்லோவாக இருந்தாலும் பர்மனெண்ட்டாக சக்ஸஸ் கிடைக்கும். அதாவது இது எப்படி சொல்ல வரணும்னா, ஸ்லோவாக இருந்தாலும் ஸ்டெடி இன்கம் சொல்லுவாங்க. ஸ்லோவாக இருந்தாலும் ஸ்டெடியாக நீங்கள் முன்னேற்றமான பாதைக்கு போவீங்க. பட் எல்லாமே வந்து நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு ஸ்பீடான காட்டான் ஸ்லோவாக நடக்கும், நிச்சயமாக இருக்கும். இது ஸ்லோவாக நடக்கிறதுனால உங்களுக்கு மென்டல் கன்ஃபியூஷன் வரும். அது மாதிரி வந்து நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறீங்க, இல்லை வீடு வாங்க போகிறீங்க, அந்த மாதிரி விஷயங்கள் டிலே ஆகலாம். அது மாதிரி வந்து பொதுவாக வந்து மனசில் நிறையா காயங்கள் ஏற்பட்டதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அதை பற்றி திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதனால் அதெல்லாம் அது பண்ணாதீங்க. பொதுவாக வந்து இன்னர் ஸ்ட்ரென்த்தை வந்து என்கரேஜ் பண்ணீங்க. பொதுவாக சென்சிட்டிவான ஆளுங்க நீங்கள், அதனால இன்னர் ஸ்ட்ரென்த் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிங்க. பொதுவாக வந்து நீங்கள் பொதுவாக டிசிப்ளினாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து நம்பிக்கை ரொம்ப முக்கியம். இது ரெண்டும் இருந்தால் உங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பானதாக இருக்கும். பொதுவாக வந்து இன்கம் வந்து அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் நிறைய பல விதங்களில் வந்து உங்களுக்கு பணம் வந்து சேரும். பொது இந்த காலகட்டத்தில் செலவு, பணம் வரும்போது செலவு அதிகமாகும் இல்லையா? அப்போ வந்து செலவு வந்து கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா சேமிப்பு அதிகமாகும் அப்படின்றத புரிஞ்சுங்க. கை கால் வலிகள் இருக்கலாம். அது மாதிரி வந்து ஒரு மயக்கம், தலை சுத்தல் அது மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தூக்க குறைவு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஜென்ம சனி நடக்கிறதுனால. இதுக்கெல்லாம் வந்து நீங்க வாக்கிங் போகணும். அது மாதிரி வந்து சீக்கிரம் தூங்க போயிடணும். இது ரெண்டுமே பண்ணீங்கனாலே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இருந்து ரொம்ப நிச்சயமா வந்து சக்சஸ் தான் கிடைக்கும். ஒரு சக்சஸ்ஃபுல் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். நீங்க வந்து விரும்பிய நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய காலம் அப்படின்னு இந்த காலகட்டத்தை சொல்ல முடியும். பொதுவாக வந்து மீனராசி அன்பர்களுக்கு வந்து இது பொதுவான பலன். அனைத்து மீனராசி அன்பர்களும் பொதுவான பலன்கள். உங்களுடைய பர்சனல் ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பலன்கள் கூடவோ குறைஞ்சோ நடக்கலாம். உங்க ஜாதகத்தை வந்து குடும்ப ஜோதிடரோ பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்கிட்டயோ காமிச்சு பாருங்க. அப்படி யாரும் இல்லாத பட்சத்துல நீங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். நம்ம உங்க ஜாதகத்தை நல்லா அனலைஸ் பண்ணி எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லை, நீங்க உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர் இந்த மாதிரி விவரங்களை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல வந்து நீங்க அனுப்புங்க. உங்க ஜாதகத்தை வச்சு, உங்க பேர் சொல்லாம உங்க ஜாதகத்தை வச்சு அனலைஸ் பண்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லோருக்கும் நன்றி. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.